மாட்டு பொங்கல் அன்னைக்கு வீடியோ எடுக்கணும்னு ரொம்ப ஆசை ஆசையாக இருந்தேங்க. ஆனால் அது வீடியோ எடுக்க முடியாமையே போயிடுச்சு. வேலை அதிகமாக அளவுக்கு மீறி வேலை இருந்தனால எங்களால் வீடியோ எடுக்கவும் முடியல. பூஜை பண்ணுற வீடியோ, சாமி கும்பிட்ற வீடியோ, மாட்டு பொங்கல் அன்னைக்கு என்னென்ன செய்வோம், எப்படி செய்வோங்கிற வீடியோ போடணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தேன். அது நடக்கவே இல்லைங்க. இந்த மாதிரி தாங்க பட்டி படல் மாதிரி கட்டி அதில் வந்து கரும்பு, மஞ்சள், குச்சி 3, ஊஞ்ச குச்சி 3 வெட்டி அதை வச்சு சாமி கும்பிடுவோங்க. அது கூடவே புதுசாக வாங்கின கயிறு, மாட்டுக்கான கழுத்து கட்டுற கருப்பு கவுரு, அதுக்கப்புறமேட்டு மூக்கணாங்கவுரு அப்படின்ட்டு நிறையா எல்லாம் வச்சு பூஜை பண்ணுவோங்க. அப்புறம் இங்கே கீழே தெப்ப குளமாட்டம் பறிச்சுட்டு அதில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா குளமாட்டம் கட்டி ஆசன சட்டியெல்லாம் வச்சு எல்லாம் சாமி கும்பிடுவோம். அதுக்கப்புறம் பழையம் போடுவோம். 11 பழையம் போடுவோம். மாட்டுக்கு ஒன்று, எருமைக்கு ஒன்றுன்னு சொல்லி தனித்தனியாக பழையம் போட்டு அவங்களுக்கு வந்து சாப்பாடு ஊட்டி விடுவோங்க. அதெல்லாம் வீடியோவை எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் நடக்காமையே போயிடுச்சு. அடுத்த வருஷம் கண்டிப்பாக இதுக்கான வீடியோ போடணும்னு ஆசைப்பட்றேன். அது நடக்குன்னு நம்புகிறேன்.